Hi friends, Kerala lottery 1/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம 1ஆம் தேதி ரிசல்ட்டு தான் பார்க்க போகிறோம். 735 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸில் வந்து 053 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழு வெற்றிக்கு வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அதாவது ஒரு நொடியில் வந்து ஆட்டமே மாறி போச்சு. நம்ம கொடுத்த 0 பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கொடுத்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முழு ரிசல்ட்டு பார்த்திங்கனாக்கா 0735. அதாவது வந்து இவங்க வந்து நம்ம ஏ போர்டில் கொடுத்த கெஸ்ஸிங் அப்படியே வந்து இவங்க டி போர்டுக்கு அடிச்சிட்டாங்க. இல்லாட்டினா இன்றைக்கி ஒரு முழு வெற்றி கன்ஃபார்மாக இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கும். இந்த இடத்துலையும் பாருங்கள், 345 கொடுத்துருந்தோம். அதாவது ஜஸ்ட்டு மிஸ்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஆட்டமே மாறி போச்சு. இல்லாட்டினா முழு வெற்றியே இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கும் நண்பா. பரவாயில்ல, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முழு வெற்றி கொடுத்துருவோம். அதுக்கு நம்ம கேரண்டி. அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அதாவது ரிசல்ட்டு என்னடா வின்னிங்கே கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி நீங்கள் வந்து ப்ளே பண்ணாமல் விட்டிங்கன்னா, நீங்கள் ப்ளே பண்ணாமல் இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா அப்போ மட்டும்தான் வந்து நமக்கு வந்து வெற்றியே கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து ப்ளே பண்ணுங்கள், லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். நான் தான் சொன்னேன், 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் விளையாண்டு இருப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். 3 5 0 4 இல்லாமல் ஆட்டமே இல்லைன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள் வெற்றி, 3 5 டபுள் வெற்றி இன்றைக்கி நம்ம தட்டி தூக்கிட்டோம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். 2ஆம் தேதி கெஸ்ஸிங்கு Kerala lottery 2/11/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 9 5 4 இல்லாமல் நாளைக்கு 100% ஆட்டமே இருக்காது. உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஆட்டம் வந்து பழைய ரிசல்ட்டு தான் அடிப்பாங்க. பி போர்டை பொறுத்தவரை 8 7 2. சி போர்டை பொறுத்தவரை 1 3 6. நண்பா KLDR book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். அவங்க சேட் அனுப்பிச்சு விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் ப்ளே பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொல்லி அவங்களுக்கு போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க புதுசாக வர கஸ்டமருக்கு. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபி பொறுத்தவரை 92 98 48 57. பிசி பொறுத்தவரை 26 83 71 26. ஏசி பொறுத்தவரை 43 53 93 41. ரொம்ப 3D box கொடுத்துருங்க பாருங்கள். 936 132 928 162 941 189 956 120 954 100 101 921 135. ஆல் போர்டை பொறுத்தவரை 9 7 4 3 இல்லாமல் நாளைக்கு 100% சொல்கிறேன், 100க்கு 100% ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்க நம்பர் மட்டும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். 3D பொறுத்தவரை 324 973 318 976 345 918. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இவங்கள்ட்ட போய் நீங்கள் கேம் புக் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நேர்மையான பர்சன். உங்களுக்கு வந்து நீங்கள் வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி விட்ருவாங்க. எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம்.